இன்றைக்கி ஒரு குக் அண்ட் ஈஸியான நம்ம ராகி சேமியா எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு அதுக்கு நான் ஒரு ஒன் எயிட்டி கிராம் ராகி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை தண்ணி தண்ணி ஊற்றிக்கலாம். ராகி நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருந்த ராகியை நல்லா புழிஞ்சு அந்த தண்ணியை புழிஞ்சு ஒரு ஸ்ட்ரீமரில் போட்டு ஒரு ஸ்டீமரில் போட்டு நான் மூடி வைக்கிறேன். பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. நான் ஒரு பத்து நிமிஷம்தான் வச்சுருந்தேன். எப்படி ஒரு சாஃப்டாக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பொழு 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 பொழுன்னு பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இதுக்கு வந்து நான் கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காவை இதோடு சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வந்து இதில் தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். இதில் கொஞ்சம் நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இப்போ உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து நாட்டு சக்கரை தேவையோ, நாட்டு சக்கரை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. இது வந்து ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ ஒரு எம்மியாக இருக்கும். இப்போ நான் இதுக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை நான் சேர்த்து கலந்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுடைய ஹெல்த்தியான உடம்புக்கு ரொம்ப வலுவான ராகி சேமியா உப்புமா தயாராகிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.